முந்தியெல்லாம் வெட்டிங் ஃபங்க்ஷன்ஸில் தான் நம்ம பரோட்டா வந்து ஜென்ரலாக நம்ம வந்து சாப்பிடுவோம். ஆனால் இப்போ எல்லோரும் பிரேக்ஃபாஸ்ட்க்கும் எடுத்துக்கிறாங்க, டின்னராகவும் எடுத்துக்கிறாங்க. ஸோ ரொம்ப காமன் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு மெயினாக பரோட்டா வந்து மைதாலேருந்து செய்கிறாங்க. மைதா வந்து ஒரு ப்ராசஸ்டான ஃப்ளார், நம்மளோட வீட் கிரெயின்லேருந்து தான் நம்மளுக்கு இது கிடைக்குது. அதோட அந்த மைதாவோட ரெசிபி பார்த்தாலே மைதா கூட நிறையா ஆயிலும் சேர்க்குறாங்க, டால்டாவும் சேர்த்து வந்து செய்கிறாங்க. ஸோ அதனால இது ப்ராசஸ்டான ஃபுட்லேருந்து செய்கிறனால நம்மளுக்கு வந்து ஃபைபரும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ப்ளஸ் கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணியிருக்காங்க. பேக்கெட்ஸில் தான் இந்த மைதாவே நம்மளுக்கு வந்து கிடைக்குது. அண்ட் அது கூட பார்த்திங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு வந்து சுகர் லெவல்ஸ் வந்து அதிகப்படுத்துறதுக்கு நிறையா வாய்ப்புகளும் இருக்குது. ப்ரீ டயபெட்டிக்காக இருந்தாலும் நம்ம சுகர் லெவல்ஸை ஸ்பைக் பண்ணுறதுக்கு நிறையா பாசிபிலிட்டிஸும் இருக்குது. அண்ட் இதில் நிறைய ஆயில் அண்ட் டால்டா சேர்க்குறனால டைஜஷன் ப்ராப்ளம் வந்து வர்றதுக்கு நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸ்பெசிஃபிக்காக இப்போ எல்லோரும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றனால நெஞ்செரிச்சல் இஷ்யூ வருது. ப்ளஸ் டின்னருக்கும் சாப்பிடும் போது அடுத்த நாள் வந்து காலையில் கான்ஸ்டிபேஷன் ஃபேஸ் பண்ணுறாங்க. இந்த மைதாவில் செய்கிற இந்த பரோட்டா தான் எல்லோரும் இப்போ வீட் பரோட்டா சாப்பிடலாம் அப்படின்ட்டு ஆல்டர்னேட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. வீட் பரோட்டா வந்து நம்ம வீட்டில் செஞ்சால் பரவாயில்ல, ஆனால் நம்ம வீட் பரோட்டா வெளியில் வாங்கி சாப்பிடும் போதில் நம்ம மைதாவில் பண்ணுற பரோட்டா என்ன ரெசிபி ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே மெத்தடு தான் இது வீட் பரோட்டாலையும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதுலேயும் நிறைய எண்ணெயும் இருக்குது, அதுலேயும் நிறைய டால்டாவும் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான எந்த நியூட்ரிஷனும் அதுலேயும் இல்லை. இதுலேயும் வந்து சில ஹோட்டல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபேன்சியாக வந்து செய்கிறாங்க. ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் வந்து ஆட் பண்ணி green colour parotta, red colour parotta, pink colour parotta அந்த மாதிரி விற்கிறாங்க. ஸோ எதுலெல்லாம் ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எல்லாமே இந்த பரோட்டாவில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்களோ அது வந்து சேர்த்துக்காதீங்க. இப்போ நீங்கள் வீட் பரோட்டாலே வந்து நீங்கள் வீட்டில் நேச்சுரல் கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணி செய்யலாம். அதாவது நம்ம பீட்ரூட்டில் எக்ஸ்ட்ராக்ட் எடுத்திங்கன்னா பீட்ரூட் ஜூஸ் மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணலாம். அப்புறம் வந்து கீரோட ஜூஸ் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சேர்த்து பண்ணிக்கலாம். கேரட் கூட மிக்ஸ் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நேச்சுரல் கலரிங் ஏஜென்ட் வந்து ஃபுட் மூலயமா வரும்போதில் நம்ம பரோட்டாவில் ஆட் பண்ணி சேர்க்கும் போதில் நம்ம வந்து கொஞ்சம் ஹெல்த் பெனிஃபிட்ஸு நம்மளுக்கு கிடைக்குது. கொஞ்சம் அயன் கிடைக்குது, கொஞ்சம் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் நம்மளுக்கு வந்து கிடைக்குது. பட் ஆனால் ஆஸ் நம்மளோட ரெகுலர் மைதா பரோட்டாவும் சரி வீட் பரோட்டாவும் சரி மேக்ஸிமம் நியூட்ரிஷன் பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு எதுவும் கிடைக்கிறது இல்லை. If in case உங்களுக்கு பரோட்டா சாப்பிடணுன்ட்டு ஆசையாக இருந்துச்சுன்னா make sure that you keep it once a week or once in fifteen days or once a month based on your schedule and based on your physical activity level. ஒரு பரோட்டா எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கூட வந்து ஒரு கப் அளவுக்கு சூப்போ இல்லைனா வெஜிடேபிள் சூப்போ இல்லைனா நீங்கள் காய்கறி வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். அதாவது சாலட்ஸு, கூட்டு, பொரியல் அந்த மாதிரி ஒரு கப் வச்சு சாப்பிட்லாம். கூட வந்து ப்ரோட்டீன் ஐட்டம் ஏதாவது வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். கடலைக்கறி மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இந்த வெள்ளை குருமாவில் வந்து பச்சை பட்டாணி போட்டு செய்வாங்க, அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். முட்டை கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் ஐட்டம்ஸ் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். காம்பினேஷனாக எடுக்கும் போது மைதாவில் வர பரோட்டா ப்ளஸ் வீட்டில் வர பரோட்டா வந்து பிளட் சுகர் லெவல் வந்து ஸ்பைக் பண்ணுறது வந்து இந்த ப்ரோட்டீன் அஸ் வெல் அஸ் இந்த வெஜிடபிளில் இருக்கிற அந்த ஃபைபரும் வந்து நம்மளுக்கு பேலன்ஸ் பண்ணிடும். அந்த ஸ்பைக்கும் இன்க்ரீஸ் பண்ணாமல் நம்ம சுகர் லெவல்ஸும் வந்து சீராகவும் வச்சுக்கும். டின்னர் டைமில் வந்து பரோட்டா அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். ப்ளஸ் ராத்திரி வந்து உங்களுக்கு அந்த இன்டைஜஷன் ப்ராப்ளம், நெஞ்செரிச்சல் எல்லாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ராத்திரி ஸ்லீப்பை வந்து டிஸ்டர்ப் ஆகும். காலையில் வந்து மோஷன் வந்து ரெகுலராக நார்மலாக போகாது. ஸோ இதெல்லாமே வந்து குழந்தைங்களுக்கும் வந்து வாங்கி கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கும் வந்து இந்த இஷ்யூஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அது சொல்ல தெரியல. ஸோ அதனால நீங்கள் இது பரோட்டா வந்து டின்னருக்கு வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் லஞ்சுக்கு வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஹெல்த்தியாக நம்ம ஹோம் ஃபுட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க டின்னருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபுட் காம்பினேஷன் பேட்டர்ன்லேயும் ஃபாலோ பண்ணும் போதில் கூட அந்த டைஜஸ்ட் ஆகாத மைதா கூட ஓரளவுக்கு டைஜஸ்ட் ஆகி உங்களுக்கு தேவையான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது.